ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எங்கள் ஊர் பங்குனி உத்திர திருவிழாங்க. முருகன் கோயில் 11 நாள் திருவிழா. இதில் 9ஆம் நாள் தேரோட்டங்க. தேரோட்டத்தன்னைக்கு தான் எங்களால் வர முடிஞ்சுது. ஏன்னா எக்ஸாம் போயிட்டுருக்கிறதுனால இன்றைக்கி லீவுங்கிறதுனால ஊருக்கு வந்திருக்கோங்க. நைட்டே கிளம்பணும். ஒரு 4 வருஷம் கழித்து நான் தேர் திருவிழா கலந்துக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகனை தேரில் பவனி வர்றதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்க. ஒரு 4 வீதியும் சுற்றி வரும். 4 முக்கத்துக்கு மட்டும் நின்று அர்ச்சனை பண்ணுவாங்க. மத்தியானம் 1 மணிக்கெல்லாம் தேர் வந்து தேரடிக்கு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் மாங்காய், தேங்காய் இதெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. சரி, அதெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு மாமரத்துக்கிட்ட வந்தேன். பாருங்கள், எவ்வளோ மாங்காய் கொத்து கொத்தாக தூங்குனுச்சுங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த மாங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்தாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பே இருக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக தொங்குதுன்னு. நல்லா நிறைய மாங்காய் இருந்துச்சுங்க. சின்ன மரம் தாங்க, ஆனால் மாங்காய் நிறைய காய்ச்சிருந்தது. பாருங்கள், இப்போ மாங்காய் எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு ஒரு வாளி மாங்காய் பறிச்சேங்க. ஏன்னா நாத்தனார்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மாங்காய் கொடுக்கணும்ல. அதனால் பாருங்கள், தேங்காய் மரத்தில் தேங்காயும் கிடந்துச்சுங்க. ஆனால் தேங்காய்லாம் பறிக்க டைம் இல்லைங்க. மாங்காய் மட்டும் நிறையா பறித்தோம். அப்புறம் வாழைக்காய் இருந்துச்சுங்க, வாழைக்காயும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு மாமரமும் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், சுண்டக்காய் செடியெல்லாம் இருக்குது. தூதுவளை செடி அவ்வளோ இருக்குதுங்க. கீழே பாருங்கள், பார்த்தா தெரியும். இது வந்து கிளிமூக்கு மாங்காங்க. இதுவும் ஒரு மரம் இருக்குது. இது இப்போ தான் பூத்துருக்கு, பிஞ்சு இறங்குது. ஆனால் நிறைய காய் இருக்குதுங்க. பிஞ்சு வடு வடுவாக சின்ன சின்ன மாங்காயாக கிளிமூக்கு மாங்காய் அவ்வளோ இருக்குதுங்க. இது வந்து இன்னும் எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகுங்க இது பெருசாக வர்றதுக்கு. மே மாதம் வரும்போது ஓரளவு பெருசாயிரும்னு நினைக்கிறேங்க. இது எல்லாம் எங்கள் மாமியார் வச்சதுங்க. இப்போ நல்லா பெருசாகி பூத்து குலுங்குது. இதை பார்க்க தாங்க அவங்க இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.